அப்படியே காட்டுவார் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை போல வந்து அதை மறைக்கவே முடியாது அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாக அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுத்த ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார் கோபம் ஏ விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் சுயதான் இருக்கா ஒரு அன்பு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கு வீரத்துக்கு இருப்பார் அவர்கிட்ட பழைய நபர்களுக்கு வந்து எல்லாருக்குமே அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து தலைவர் எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திராஸ்பயநலம் இல்லாம இருக்கும்போது பெரிய பேரு மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்க ரொம்ப தொந்தரவா கட்டுரை பண்ண முடியல குடும்பத்த <laughs> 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 சிங்கப்பூர் மலேசியா மலேசியால சங்கம் போது முடிச்சிட்டு வரும்போது நான் எல்லாம் நான் வந்து கொஞ்சம் விரும்புது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப சூழ்ந்துட்டாங்க ஐடியா எல்லாம் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் பிண்டாடுவேன் அந்த இருக்காங்க யாரும் ஒண்ணு பண்ண முடியுது அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டார் அப்படியே இறங்கி வந்தார் இந்த டவுல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல அடித்து விரட்டி அப்படியே ஒரு பாதியாக்கிட்டார் அப்படியே பாதியாக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு உட்கார்ந்து உண்மையிலேயே நீங்க சொந்த மாதிரி ஒண்ணாக இல்லையு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆளு கடைசி நாட்கள் அவர் பார்க்கணும் ரொம்ப கஷ்டமா கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேரு

மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்தி பேசணும்னா எவ்வளவு இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணும் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை போல வந்து அதை மறக்கவே முடியாது அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாக அதனால்தான் அவருக்கு அத்தனை

முடியாது அதே மாதிரி ஒரு சிங்கப்பூர் இந்தியா இந்த ஷோகா நடிகர் சங்கம் ஷோகா போகும்போது மலேசியால வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் விரும்புது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்க்ட்டாங்க மீடியா எல்லாம் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் பிண்டாடுவேன் அந்த கவுன்சிலர்ஸ் எல்லாம் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்தார் இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாங்க அப்படியே பாதி ஆக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு உட்கார வச்சு ஏன் உங்களுக்கு ஒண்ணு இல்லையே நீங்க சொத்து மாதிரி ஒன்னாக இல்லையான்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆடு கடைசி நாட்டுல ஒரு பாப்பாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்குழு பால் அவ்வளவுதான் பதிலளிச்சு இருந்துட்டு உறவங்களை போயிட்டார் வாழ்ந்து ஒரு மறைந்து வரும் கோயில் மக்கள் மனதில் யார் விஜய காமி

அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையா அதனால்தான் நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுத்த ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலையும் கோப அரசியல்வாதிகள் அவர் கோபப்படுவார் ஏன் ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன்னு சொன்னா இந்த விஜயதாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் எடுக்காம இருப்பார் அவர்கிட்ட அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவு இருக்கும் எனக்கு வந்து எவ்வளவோ இருக்கிறது ரெண்டு முக்கியமானது

வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலேயே எங்கள் ரூம் போடுங்க யார் வர கதை நான் பார்த்துக்குறேன் அண்ணன் சொன்னாங்க அது வந்து குடும்பத்தை வந்து அதே மாதிரி ஒரு சிங்கப்பூர் சின்னப்புள்ள ஒரு மலேசியாக ஷோக்கான வெடிகசங்கன்னு ஷோக்கான போகும்போது மலேசியால வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறி நான் வந்து கொஞ்சம் விரும்புது கொஞ்சம் நேரம் ஆச்சேன் ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப சூழ்ந்துட்டாங்க மீடியா எல்லாம் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுறேன் அந்த கவுன்சிலர் சங்கம் இருக்காங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியும் அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்தாரு இந்த டவுல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாரு